அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்கான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஜெயந்த் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப ஸ்க்ரீனில் ஸ்க்ரால் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களையும் தாரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி அஸ்ட்ரோ நேமாலஜி ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். ஜெயந்த் என்ற பேருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. நாலாவது பாயிண்ட்டு, பேச்சில் வந்து உள்கூத்து வச்சு பேசுகிறது அல்லது பொடி வச்சு பேசக்கூடிய குணம் உண்டு. அஞ்சாவது பாயிண்ட்டு, வேலையில் வந்து ஒர்க் லோடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆறாவது பாயிண்ட்டு, அல்சர் பிரச்சனை உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஸோ சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏழாவது பாயிண்ட்டு, சொந்தக்காரங்க பகையாவாங்க. எட்டாவது பாயிண்ட்டு, அப்பா கூட பிறந்த ஒருத்தருக்கு வந்து மன வாழ்க்கையில் பாதிப்புகள் இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, மற்றவங்களை விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. பத்தாவது பாயிண்ட்டு, யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட்டு, கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. பன்னெண்டாவது பன்னெண்டாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. பதிமூணாவது பாயிண்ட்டு, சாப்பிட்ட சாப்பாடு புளிச்ச ஏப்பம் அசிடிட்டி பிரச்சனை உங்களுக்கு இருக்கும். பதினாலாவது பாயிண்ட்டு, டாமினேஷனாக இருப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, படிப்புக்கேற்ற வேலை அமையாது. பதினேழாவது பாயிண்ட்டு, உங்கள் குடும்பத்தில் ஒரு கன்னி பெண் வந்து மூச்சு திணறி இறந்துருக்கிறாங்க. அவங்கள வந்து அவசியம் வந்து கன்னியாக இருக்கிறாங்க, அவங்க நீங்கள் அவசியம் வழிபடணும். பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, மனைவிக்கு வந்து எப்போதும் ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இருபதாவது பாயிண்ட்டு, மேரேஜ் லைஃப்பில் திருப்தி இருக்காது. இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையும். இதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, கன்னி வழிபாடு அதை அவசியம் செய்யணும். அதை முறைப்படி செய்யணும். அது எப்படி முறைப்படி செய்யணும் அப்படிங்கிறத கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் ஏ டு இசட் அப்படிங்கிற புத்தகமே போட்டிருக்கிறேன். டெலிகிராம் ஆப்புக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை அனுப்பிச்சிக்கிறேன். அதன்படி கன்னி தெய்வ வழிபாடை முறைப்படி செஞ்சுக்கோங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, கடன் பிரச்சனை உங்களுக்கு இருக்குங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, எவ்வளோ கடன் பட்டாலும் அடைச்சிருவீங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, செய்வன பிரச்சனை இருக்குதுங்க உங்கள் குடும்பத்து மேலே. அது உங்கள் பேரே சொல்லுதுங்க. இது இந்த காலத்தில் நான் வெறுமனே அப்படி சொன்னால் நம்ப மாட்டீங்க. அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்ல நிரூபித்து காட்ட வேண்டிய சூழ்நிலைகளாக இருக்குது. அதாவது கால் சொந்தமான பிரச்சனை, கால் வலி, கால் உளைச்சல், அடிக்கடி கால் அடிபடுறது இருக்கும். உங்களுக்கும் உங்கள் அப்பா அம்மாவுக்கும் மூணு பேர்த்தில் ஒருத்தவங்க கண்டிப்பாக இது இருக்குங்க. அதேமாதிரி நைட்டு உங்களுக்கே சரியாக தூக்கம் இருக்காது, தூக்க குறைபாடு பிரச்சனை உண்டு. திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. எவ்வளோ வருமானம் வந்தாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. லைஃப்பில் இது வரைக்கும் எதுலையுமே ஒரு திருப்தியே இல்லை அப்படிங்கிற அடிக்கடி ஃபீலிங்ஸ் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக அந்த செய்வனைக்கு உண்டான பரிகாரங்களை நீங்கள் செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு நிவர்த்தி செஞ்சுக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மூணே மாதத்தில் அனுபவ ரீதியான மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் ஜெயந்த் என்ற பெயருக்கான இருபத்தஞ்சி வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே இருபத்தஞ்சி பலன்கள் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாக அவ்வளோ துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.